ஏய், காஃபி போடாம என்ன நீ உக்காந்துக்கிற? இப்போ காஃபி போட டைம் ஆகுதுல, மணி ஆறரை மணி ஆகுது, இன்னும் உக்காந்துக்கிற நீ.
காஃபியா? என்ன மறந்துட்டியா? டாஸ்க்ல தோத்தது நீங்க தானே? அப்ப இன்னைக்கு நீ தானே காஃபி போடணும். காஃபி போடு போ. ஃப்ரிட்ஜ்ல பால் இருக்குது போ, போய் காஃபி போடு போ. என்னெல்லாம் போட முடியாது. தோத்தது நீ, அப்ப நீ தான் போடணும்.
மறக்கலையா? சரி விடு, நானே போடுறேன். என்ன பண்றது? பால் எங்க இருக்குது? என்னென்னலாம் வேலை செய்தாது இந்த வீட்டுல. நான் நான் பால் காசுறேன், ஒரு நிமிஷம் இரு. பால் ஊத்தி காசு தண்ணி இல்ல, இப்ப எத்தனை அப்போ
ஐயே நீ போ, நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வா, நான் உனக்கு காஃபில பூஸ்டே போட்டு தரேன். நீ போ, எந்த வேலை என்ன விடாத போயேன். டாஸ்க் என்ன எல்லாமே நீ தான் செய்யணும். இந்த வேலையை என்கிட்ட தள்ளுற?
காஃபி போடுறது உன்கிட்ட நான் சொல்லிட்டேன், நீ காஃபி போடுறது வேலை. தண்ணி தூக்கின்னு வரணும்னா நல்லா தூக்கின்னு வர முடியாது, நீ போ. காஃபி உனக்கு வேணுமா வேணாவா அதை மட்டும் நீ சொல்லு.
போறேன், எல்லாம் உனக்கே சாதகமாகுது. நான் போய் தூக்கின்னு வரேன். மாட்டுவேன்.
டைம் ஆகுது, சீக்கிரம் டாஸ்கை சீக்கிரமா முடிக்கணும். வா வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
தண்ணி சொன்னேன், நம்ம பம்பு ரிப்பேர்னு சொல்லலாம்ல.
பம்ப் ரிப்பர் தான், டாஸ்க்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்குதான். வா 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 வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
மழையில போய் அடிச்சு தூக்கின்னு வரேன்.
உன்ன டாஸ்க் முடியலையே, காப்பிலாம் போடணுமே.
நீ தான் போடணும்.
போ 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 போ, கிளம்பு கிளம்பு.
மாட்டுவ மாட்டுவ.
மாட்டும் போது பாத்துக்கலாம்.
தண்ணி கேட்டீங்கல்ல, குச்சின்னு வந்து வச்சேன்.
ஆமா. ஆ
போயிட்டு காப்பி போடு ஸ்ட்ராங்கா.
காப்பியா? ஏய் பா, நீ தானே போடுறேன்னு சொன்ன காப்பி.
அது தண்ணி எடுத்துன்னு வந்தா, தண்ணி எடுக்கல, நான் எடுத்தேன். இப்ப நீ தான் காப்பி.
சரி வா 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 வா, என்ன பண்றது, வா போடுறேன் வா.
அப்படியே அந்த பாத்திரத்தை கழுவிட்டு
பாத்துட்டு குத்திடுவோம் உன்னை. பாத்துட்டுலாம் நல்லா கழுவ முடியாது, நான் எதுனா ஒண்ணுதான் பண்ணுவேன்.
சும்மா இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன்றல செய்யி.
வேணாம் வேணாம், நல்லா செய்ய முடியாது. சக்கரை இதுல இருக்குதா?
ஆமா,
காப்பி தூள்,
அதோ
ப்ரூ தூள், ப்ரூ தூள் இது. காப்பி தூள், ப்ரூ தூள். என்ன பண்றது, தலையெழுத்து செஞ்சுதான் ஆகணும்.
அப்படி பார்த்தா லேடிஸ் நாங்கெல்லாம் செய்யறோம் வீட்டுல.
டாஸ்க்ல தோத்துட்டேன்றதுக்காக நான் செய்யறேன், இல்லைன்னா இது கூட செய்ய மாட்டேன்.
ஆஹ்
பாத்துங்கிறியா? கடைசி வரைக்கும் நான் பொங்கவே மாட்டேன், பொங்கவே மாட்டேன்டா, நான் பொங்கவே மாட்டேன். இது இருந்தா தானே பொங்குறதுக்கு. தண்ணியை தான் இவ்வளவு ஊத்தி வச்சுக்கிறப்ப நான் பொங்குவேன்? எப்படி நான் பொங்குவேன் சொல்லுடா. வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டெய்லி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை மோர் தென் வீடியோஸ்க்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் புதுசாக கப்பல்ஸ் உள்ள வந்திருக்கிறோம். ஸோ நிறைய வந்து நம்ம வந்து வெளியே விளாக்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீட்லயும் விளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனலை, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா பாய்.
டாடா, பாய் பாய். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.